மூளைக்காய்ச்சல்ன்றது பாக்டீரியா கிருமினாலையும் வரலாம், வைரஸ் கிருமினாலையும் வரலாம், ஃபங்கஸ்லேயும் ரொம்ப ரேராக வரலாம். இப்போது நீங்கள் கேட்குறது இந்த கொசுனால வரக்கூடிய ஃபீவர்ன்றது எல்லோ ஃபீவர்னு சொல்கிறோம். அந்த எல்லோ ஃபீவர்ன்றதும் அதுவும் வந்து ஜாப்பனீஸ் என்செஃபலைட்டிஸ் இதெல்லாமும் வந்து நமக்கு மூளைக்காய்ச்சலாக வரலாம். மூளைக்காய்ச்சல் வரும்போது பேஷண்ட்க்கு வந்து ஹை கிரேட் ஃபீவர் இருக்கும், தலைவலி, இன்டென்ஸ் பெயின், அந்த ஹெட்டேக்கு, கண் பாரமாக இருக்கிறது, ரொம்ப அதிகமாக போயினா மூளையில் எல்லா இடத்துலையும் பரவும் போது அது வலிப்பு நோயாக கூட நமக்கு வரலாம். வலிப்பு வர்றது தான் நம்மளோட ப்ரெசன்டேஷன். இன்னொன்று வந்து கான்ஷியஸ் லெவல் வந்து கம்மி, கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். அந்த கான்ஷியஸ் லெவல் கம்மியாகி ட்ரௌசியாக போகிறது. இன்னொன்று வலிப்பு வர்றது, தீராத ஒரு ஹெட்டேக் இருக்கிறது, இதோடு தான் நமக்கு வருவாங்க. ஸோ இப்படி வரும்போது உடனடியாக அட்மிட் பண்ணி அவங்களுக்கு தலைக்கு சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்து மூளையிலேருந்து அந்த திரவத்தை டெஸ்ட் பண்ணி பார்த்து அந்த டெஸ்ட்டில் நம்ம பாக்டீரியா கிருமி இருக்கா வைரஸ் கிருமி இருக்கான்றது டெஸ்ட்டுக்கு ஆய்வுபடுத்தி அதுக்கான மருந்து மாத்திரை கொடுக்கும்போது தான் அந்த மூளைக்காய்ச்சல் சரி பண்ண முடியுங்க.
சரி.